Hi, this is Value Updates YouTube channel. நம்ம வேல்யூ அப்டேட் யூடியூப் சேனல் வந்து எக்ஸ்க்ளூசிவாக வந்து சட்டத்தை வந்து விளக்கிட்டு இருக்கோம். அஹ் சட்டம் மட்டும் இல்லை, சில ப்ரொசீஜர்ஸ், கேஸ் லாஸ், அதாவது வழக்கு சம்பந்தமான இதையும் வந்து நம்ம இதில் வந்து அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். நம்மளுடைய வேல்யூ அப்டேட் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காதீங்க. பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணுறதுக்கு உடனுக்குடன் வந்து சட்டம் தெரிந்து கொள்ளலாம். சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வந்து ஷேர் பண்ணுங்கள். அதன் மூலமாக வந்து மக்கள் சட்டத்தை வந்து தெரிந்து கொள்வார்கள். சட்டங்கிறது கண்டிப்பாக அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். ஆஹ் தெரியாது அப்படிங்கிறத வந்து சொல்ல முடியாது. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கிரைய பத்திரத்து சம்பந்தமானது. கிரைய பத்திரம், அதாவது விற்பனை பத்திரம், சேல் டீட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் என்ன முக்கியமான விஷயங்கள் வந்து இருக்க வேண்டும் அப்படிங்கிறது, அதை எப்படி வந்து சேல் டீடை தயாரிக்கப்பட வேண்டும், அதை சம்பந்தமான விஷயங்கள் வந்து நம்ம இந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். முக்கியமானது வந்து சேல் டீட் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா, இது வந்து நாம் ஒரு சொத்தை வந்து வாங்கும் பொழுது அந்த சொத்துக்கான ஒரு அங்கீகாரமே அந்த சேல் டீடு தான். அதைத்தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதாவது விற்பனை பத்திரம் என்பது வந்து ஒரு முக்கியமான வந்து சட்ட ஆவணம். ஏன் முக்கியமான சட்ட ஆவணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுதான் வந்து உங்கள் சொத்து வந்து நீங்கள் வாங்கியிருக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து சட்ட அங்கீகாரம் பண்ணுறது அந்த கிரைய பத்திரம், அதாவது விற்பனை பத்திரம் தான் வந்து அங்கீகரிக்கிறது. இது வாங்குபவர் வந்து சொத்தை வாங்கும்போது செயல்படுத்தப்பட வேண்டிய விஷயம் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. அதையும் நம்ம வந்து இன்னைக்கு பார்க்கலாம். அதாவது சொத்து விற்பனையாளரிடமிருந்து பார்த்தீங்கன்னா வாங்குபவருக்கு மாற்றப்படுகிறது. அதாவது விற்பனையாளர் வாங்குபவர் வந்து சொத்தை வந்து மாற்றப்படுகிறது. சொத்து வந்து விற்கிறாரு, ஒருத்தர் வாங்குறாரு, இதில் வந்து சொத்து வந்து மாற்றப்படுகிறது. அதுக்குண்டான ஆவணம் வந்து தான் வந்து கிரையப்பத்திரம்பாங்க. இது வந்து சொத்து விவரங்களை கொண்டுள்ளது மற்றும் வந்து ஒவ்வொரு தரப்பினரின் உரிமைகள் மற்றும் கடமைகளை வந்து அந்த கிரையப்பத்திரத்தில் வந்து அமைந்திருக்கிறது. என்ன ஒரு விற்பனை பத்திரம் வந்து நீதிமன்றம் அல்லது அல்லாத நீதிமன்றம் அல்லாத முத்திரைத்தாள் வந்து செயல்படுத்தப்பட வேண்டும். என்ன அதாவது நான் ஜுடிஷியல் ஸ்டாம்ப் பேப்பர் இல்லாத ஸ்டாம்ப் பேப்பரில் வந்து பண்ண வேண்டும் அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிவிச்சுக்கிறோம். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு ப பதிவு சட்டம்னு ஒரு சட்டம் இருக்குது. அந்த சட்டத்தின்படி நிர்வகிக்கப்படுகிறது. அந்த பதிவு சட்டத்தின்படி தான் வந்து ஸ்டாம்ப் டியூட்டி, ரெஜிஸ்ட்ரேஷன் சார்ஜஸ், அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் வந்து நடக்கிறது. இந்த இரு தரப்பினர் வந்து சட்ட ஆவணங்களின் வந்து விற்பனையாளர் மற்றும் விற்பனை வாங்குபவர் என்றும் குறிப்பிடப்படுகின்றது. விற்பனை பத்திரம் என்பது விற்பனையாளரிடமிருந்து வாங்குவதற்கு ஆதரவாக உரிமையின் அடிப்படையில் வந்து மாற்றப்படுகிறது. அல்லது எளிமையாக சொன்னால் பார்த்தீங்கன்னா உரிமை விற்பனையாளரிடமிருந்து வாங்குபவருக்கு மாற்றப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லலாம். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு வந்து சொத்து பரிமாற்ற சட்ட பிரிவு ஐம்பத்தி நாலு, அதாவது Transfer of Property Act nineteen eighty எயிட்டில் வந்து மூலயமா இந்த சொத்தை பரிமாற்றம் வந்து அந்த சட்டத்தின் கீழ் வந்து செயல்படுகிறது. அதாவது அசையா சொத்துக்களின் உரிமையை வந்து பரிசீலனைக்காக மாற்றுவதை குறிக்கிறது. என்ன இந்த section fifty four of the Transfer of Property Act nineteen eighty eight. விற்பனையாளரிடமிருந்து வாங்குபவருக்கு இந்த உரிமையை மாற்றுவது விற்பனை பத்திரம் எனப்படும் ஆவணத்தால் செயல்படுத்தப்படுகிறது. சொத்துக்களின் உரிமையை வந்து ஒரு முக்கியமான விஷயம். எனவே வந்து விற்பனை பத்திரத்தை வரைவது முக்கியமாக மிகவும் சரியாக வந்து இருக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிவிச்சுக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா விற்பனை பத்திரத்திற்கு முன்னாடி அதாவது ஒரு சேல் அக்ரிமெண்ட்டுக்கு போடுவோம், அதாவது வாங்கி கொள்கிறோம் அப்படிங்கிறது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு காலக்கெடுவுக்குள் வந்து வாங்கி கொள்கிறோம்னு ஒரு அட்வான்ஸ் அமௌண்ட் கொடுத்துட்டு இந்த மீதி பணத்தை வந்து இந்த நாளுக்குள் வாங்கி கொள்கிறோம் அப்படிங்கிறத போடுவோம். அதை படி வந்து செயல்படுத்து அதுக்கப்புறம் தான் வந்து இந்த கிரையப்பத்திரம் அப்படிங்கிறது வரும். நான் கிரையப்பத்திரத்தில் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஓ அந்த கிரையப்பத்திரத்தில் வந்து இன்னைக்கு வந்து என்ன ஸ்டாம்ப் டியூட்டி வந்து போட வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவன் பர்சன்ட் ஸ்டாம்ப் டியூட்டி வந்து கொடுக்கணும். அதே போல் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் சார்ஜஸ் வந்து நாலு பர்சன்ட் கொடுக்கணும் on the property of the market value. அதாவது நீங்கள் என்ன விலை கொடுத்து வாங்கிறீர்களோ அதற்கு ஸ்டாம்ப் டியூட்டி வந்து ஏழு பர்சன்ட்டும் வந்து நம்ம ஸ்டா ரெஜிஸ்ட்ரேஷன் சார்ஜஸ் வந்து நாலு பர்சன்ட்டும் மொத்தம் பதினோரு பர்சன்ட் வந்து கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து இதில் தெரிவிச்சுக்கிறோம். இது வந்து முக்கியமானது. இது வந்து நம்ம இதில் பதிவு பண்ணுறோம். அது மற்றும் வந்து பார்த்திங்கன்னா விற்பனை பத்திரத்தில் உள்ள தரப்பினரின் அதாவது விற்பவர் வாங்குபவருடைய பெயர் வந்து வயது, முகவரி. இது வந்து முகவரி அப்படிங்கிறது பெர்மனன்ட் முகவரியாக இருக்க வேண்டும். மற்றும் பேன் எண்ணை வந்து சரியாக அந்த பத்திரத்தில் வந்து குறிப்பிட வேண்டும். இதுதான் ஆரம்ப சூழ்நிலை. மற்றும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு பத்திரம் வந்து வாங்கும் பொழுது அந்த சார்ஜஸ் பே பண்ணும் பொழுது எந்த தேதியில் பத்திரம் வாங்குகிறோமோ அதுக்கு அடுத்த தேதியில் தான் வந்து பத்திரம் வந்து பதியப்பட வேண்டும். என்ன ஒரு டேட் வந்து இன்றைக்கி டேட் இருக்குது அப்படின்னா வந்து நாளைக்கு மறுநாள் அதுக்கு மறுநாள் வந்தால் வந்து அந்த பத்திர பதிவு வந்து நடக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம இதில் தெரிவிச்சுக்கிறோம். விற்பனை சொத்தின் வந்து விளக்கம் பார்த்தீங்க அப்படின்னா சொத்தின் விளக்கம் வந்து அவசியமானது. அந்த சொத்துல வந்து என்ன சொத்தை நம்ம வாங்குகிறோம் அப்படிங்கிறத வந்து உள்ள உள்ள கண்டென்ட்ல வந்து கண்டிப்பாக சொல்லணும். அது என்ன சதுரடியில் இருக்கிறது, அது என்ன மாதிரியான சொத்து, அதாவது அது ஒரு ஃப்ளாட்டா இல்லைன்னா வந்து ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸா இல்லை வந்து அக்ரிகல்ச்சர் லேண்டா அப்படிங்கிறதையும் வந்து அதில் வந்து தெரிவிக்கப்பட வேண்டும். அதனுடைய பவுண்ட்ரிஸ் வந்து கண்டிப்பாக மிகவும் சரிவாக குறிப்பிடப்பட வேண்டும். அதை அதையும் போக வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா அதனுடைய வரைபடத்தை வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து சேல் டீடில் வந்து இணைக்க வேண்டும். அப்போந்தான் வந்து உங்களுக்கு வந்து வரைபடம் வந்து ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும். பவுண்ட்ரிஸ் வந்து அதையும் இதையும் வைத்து பார்ப்பதற்கு சரியாக இருக்கும். பவுண்ட்ரிஸில் வந்து எந்த திசையில் இருக்கிறது அப்படிங்கிறத குறிப்பிடுவாங்க. மற்றும் வந்து நாலு பவுண்ட்ரிஸில் வந்து நாலு பக்கமும் என்ன சர்வே நம்பர் இருக்குது, என்ன சர்வே நம்பரில் யாருடைய இடம் இருக்குது அப்படிங்கிறதும் வந்து குறிப்பிடணும். நம்மளுடைய சேல் டீட்டில் கண்டிப்பாக வந்து சர்வே நம்பரை வந்து தவறாமல் மறக்காமல் வந்து பதிவிட வேண்டும். ஏன்னா சர்வே நம்பர் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான அரசாங்க ஆவணம் அப்படிங்கிறத வந்து நம்ம இங்கே வந்து தெரிவிச்சுக்கிறோம். மற்றும் பார்த்திங்கன்னா உள்ளே வந்து ஒரு ஒரு பவராக இருக்கார், ஒரு பவர் விற்கிறாரு அப்படின்னா பவர் ஆஃப் அட்டார்னி என்ன பவர் ஆஃப் அட்டார்னி கொடுத்துருக்குறாங்க, அந்த பவர் ஆஃப் அட்டார்னியோட நம்பர் என்ன, அந்த பவர் ஏஜென்ட் யார் அப்படிங்கிறதையும் வந்து முகப்பில் வந்து கொடுக்கணும். அந்த பவர் தான் விற்கிறாரு அப்படிங்கும்போது அதை கொடுக்கணும். கம்பெனியாக இருந்தால் அந்த கம்பெனியோட டீட்டெயிலு, அந்த கம்பெனியோட ரெசல்யூஷன் கண்டிப்பாக இருக்கணும். ரெசல்யூஷன் இல்லை அப்படின்னா வந்து கம்பெனி வந்து ஒரு சொத்தை ஒருவருக்கு வந்து விற்க முடியாது. அந்த ரெசல்யூஷன்லேயே யார் விற்கிறாங்க, ரெப்ரசன்டேட்டிவ் யார் அப்படிங்கிறதையும் வந்து சொல்லியிருப்பாங்க. அதுவும் வந்து குறிப்பிடப்பட்டிருக்க வேண்டும். இது போக வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து எந்த ஒரு சிக்கலும் இல்லை அப்படிங்கிறத வந்து தெளிவாக வந்து குறிப்பிட்டிருக்கணும். விற்பனை சொத்தில் வந்து எந்த ஒரு சிக்கலும் இல்லை, இது வந்து என்கூம்பரன்ஸ் வந்து எதுவுமே இல்லை, அப்பாற்பட்டது, மிகவும் சுத்தமான சொத்து அப்படிங்கிறத வந்து தெரிவித்திருக்க வேண்டும். மற்றும் பார்த்தீங்கன்னா வந்து ஏதாவது ஒரு வழக்கு சம்பந்தமாக ஏற்பட்டு விட்டால் அந்த வழக்கை வந்து நாங்களே வந்து சரி செய்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லி விற்பனையாளர் சொல்கிற மாதிரி அதை வந்து வடிவமைத்து இருக்க வேண்டும். மற்றும் வந்து பணம் செலுத்தும் முறையை வந்து எப்படி பணம் செலுத்தியிருக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்கணும். இது ரொம்ப முக்கியமானது. பொதுவாக வந்து இப்போது வந்து கரன்சியாக வந்து கொடுக்க முடியாது, கண்டிப்பாக டிடியாக தான் கொடுப்பாங்க. அந்த டிடி வந்து என்ன அப்படிங்கிறத வந்து டிடியோட நம்பர், அவரோட நேம், யாருக்கு கொடுக்குறீங்க அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணணும் அந்த சேல் டீடில். இதுவும் ஒரு முக்கியமான வந்து கண்டென்ட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்திரத்திலேருந்து ஒரு பத்திரம் வந்து மாறும் பொழுது தாய் பத்திரம் என்ன அப்படிங்கிறத வந்து அதில் சொல்லியிருக்கணும். தாய் பத்திரமுடைய நம்பர் என்ன அப்படிங்கிறதையும் வந்து நீங்கள் முக்கியமாக அந்த கிரைய பத்திரத்தில் வந்து வடிவமைத்திருக்கணும். அது வந்து ரொம்ப முக்கியமானது. இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான விஷயங்களாக நம்ம வந்து கருதப்படுகிறது. இதுக்கு பிற்பாடு பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு என்ன தேவைப்படுகிறதோ அந்த பெரிய அந்த ஒரு கிளாஸை வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். முக்கியமான கிளாஸஸை ரெண்டு பேரும் வந்து ஒப்புக்கொண்ட கிளாஸஸை வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். அதுபோக வந்து பார்த்தீங்கன்னா அதாவது ஆர்பிட்ரேஷன் அண்ட் கான்சிலேஷன் கிளாஸ் வந்து சேர்க்கணும் சேல் டீடில் நினச்சிங்க அப்படின்னா சேர்த்துக்கலாம், அதில் வந்து தவறு இல்லை. ஆனால் பொதுவாக வந்து நிறைய சேர்க்கிறதுக்கு உண்டான இது வந்து நிறைய சேல் டீடில் இப்போ சேர்க்கறது இல்லை. பட் ஆனால் சேர்க்கணுன்னா சேர்த்துக்கலாம். மற்றும் வந்து ரொம்ப முக்கியமானது விற்பனையாளரும் வாங்குபவர், அதாவது வாங்குபவரும் வந்து ஒவ்வொரு பக்கத்துலேயும் வந்து கையெழுத்து போடணும் அந்த கிரைய பத்திரத்தில் அப்படிங்கிறத நம்ம வந்து இதில் தெரிவிச்சுக்கிறோம். மற்றும் சாட்சி வந்து இரு சாட்சிகள் வந்து கையெழுத்து இட வேண்டும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அந்த இரு சாட்சிகள் வந்து நெருங்கிய உறவினர்களாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதும் தெரிவிச்சுக்கிறோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெருங்கிய உறவினர்களாக இருந்தால் வந்து நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் வந்து சாட்சி சொல்வதற்கு நீதிமன்றத்தில் வசதியாக இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம இதில் வந்து பதிவு பண்ணுறோம். பிற்பாடு பார்த்தீங்கன்னா பதிவு மற்றும் சாட்சிகள் வந்து நம்ம என்ன அப்படிங்கிறத நம்ம சொன்னோம். நான் சொ சொத்துரிமை அமைதியாக அனுபவிக்கும் உரிமை பிரிவு வந்து நம்ம சேர்த்துக்கலாம். அதாவது பீஸ்ஃபுல் பொசஷனுடைய கிளாஸ் வந்து நம்ம அதில் இணைக்கிறது வந்து ரொம்ப முக்கியமானது. நான் அதாவது இந்த சொத்து என்னுடையதான் அப்படிங்கிறத உத்தரவாதம் வந்து அவர் வந்து கொடுக்கறது மிகவும் அவசியமான ஒன்றாக நம்ம வந்து பார்க்கப்படுது. அதுபோக வந்து நம்ம சொன்னோம் தகராறு தீர்வு பிரிவும் நம்ம சொன்னோம், ஆர்பிட்ரேஷன் அண்ட் கான்சிலேஷன் வந்து சேர்த்துக்கொள்ளலாம். நீதிமன்றத்தின் மூலியமாக வந்து வழக்கை நாடு செய்யப்படுகிறதும் அப்படிங்கிறதும் நம்ம வந்து சேர்த்துக்கொள்ளலாம். இது போக பார்த்தீங்க அப்படின்னா விற்பனை பத்திரத்தை வந்து நிறைவேற்றுவதற்கான திட்டம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விற்பனை பத்திரத்தில் வந்து தேவைப்படும் முதல் படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு பிழையும் ஏற்படாமல் இருக்க வந்து அதுபோல் வடிவமைக்க வேண்டும். இரு தரப்பினரும் வரைவு செய்யப்பட்டு ஒப்புதலுடன் அந்த பத்திரம் வந்து இருக்க வேண்டும் அப்படிங்கிறத நம்ம தெரிவிச்சுக்கிறோம். இது வந்து களங்கமற்ற விற்பனை பத்திரமாக கருதப்படும் இரு தரப்பினரும் ஒப்புக்கொண்டு இருக்கும் பட்சத்தில். விற்பனை பத்திரத்தின் வரைவில் வந்து இரு தரப்பினர் அனைத்து தரப்பினரும், அதாவது விற்கிறவர் ரெண்டு பேராக இருக்கலாம், வாங்குறவர் மூன்று பேர் இருக்கலாம், அனைவரும் வந்து ஒப்புக்கொண்டு கையொப்பம் வந்து இட வேண்டும் அப்படிங்கிறதையும் நம்ம இதில் வந்து தெரிவிச்சுக்கிறோம். சொத்தின் இருப்பிடத்தை வந்து அடையாளம் காணுதல், சொத்தின் விளக்கம், சொத்தின் உள்ளடக்கப்பட்ட மொத்த பரப்பளவு, கட்டுமான விவரங்கள், சொத்தில் வந்து வழங்கப்பட்ட வசதிகள் என்ன, சொத்தில் ஏதேனும் முன்னேற்றம் மற்றும் அதனுடைய முக்கியமான கூறுகள், விற்பனையை பரிசீல் பரிசீலி பரிசீலித்தல், விற்பனை பத்திரத்தில் வந்து வாங்குபவருக்கும் விற்பவருக்கும் இடையிலான பண பரிவர்த்தனை போன்றவை வந்து இதில் வந்து அடக்கமாக இருக்கிறது ரொம்ப அவசியமானது. விற்பனையாளரின் எதிர்காலம் கடமைகளையும் வரைவில் தெளிவாக வந்து குறிப்பிட வேண்டும். வரைவு விற்பனை பத்திரத்தின் உள்ளடக்கங்கள் குறித்து இரு தரப்பினரும் உடன்பட்டவுடன் அதே விவரங்கள் இறுதி ஆவணத்திற்கும் எடுத்து செல்லப்பட வேண்டும். அதை தான் வந்து நீங்கள் பத்திரப்பதிவு செய்ய வேண்டும் அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிவிச்சுக்கிறோம். நம்ம தெரிவித்தது போல் வந்து முக்கியமான இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்ன விலைக்கு வாங்கிறீர்களோ அதுக்கு வந்து ஏழு பர்சன்ட் ஸ்டாம்ப் டியூட்டியும் நாலு பர்சன்ட் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் சார்ஜும் மொத்தம் பதினோரு பர்சன்ட் வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து பே பண்ணாதான் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து நடக்கும். ரெஜிஸ்ட்ரேஷன் முடிந்த பிற்பாடு வந்து அதற்கு நம்பர் கொடுப்பாங்க. அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் தான் வந்து உங்களுடைய ஆவணத்தின் நம்பர் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிவிச்சுக்கிறோம். இந்த சேல் டீட் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறதுனால வந்து நம்ம இதில் பதிவிடுகிறோம். இதை வந்து நீங்கள் வந்து நம்மளுடைய வேல்யூ அப்டேட் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காதீங்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுறதுக்கு. நன்றி, வணக்கம்.